தள்ளப்பட்ட கல்லாக கிடந்த என்னையே தகப்பனி தேடி வந்து தூக்கி எடுத்தீரே. தகுதியே இல்லாத எந்தன் வாழ்விலே தகுதிக்கு மிஞ்சின நன்மை செய்தீரே. நான் என்ன சொல்லுவேன், உம்மை எப்படி பாடுவேன்? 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 நான் என்ன சொல்லுவேன், என் இயேசுவின் அன்பை நான் எப்படி பாடுவேன், அவர் எனக்கு செய்ததை.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய உன்னதமான இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரியப்படுத்துகிறேன். இந்த மனமகிழ்ச்சியான நாளை தேவனுக்கு முன்பாக நான் சந்தோஷமாய் களி கூறுகிறேன். நம்முடைய யூடியூப் சேனல் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால 5000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண கர்த்தர் என்ன பண்ணாங்க, கிருபை பாராட்டினாங்க. இதற்காக முதலாவது நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மற்றும் சப்ஸ்கிரைபராக இருக்கிற உங்களுக்கும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மனதார நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாகவே உங்களுடைய உதவி இல்லாமல் இந்த காரியத்தை செய்திருக்க முடியாது. வேதத்துல அழகா ஒரு வசனம் இருக்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, உண்மையாகவே இந்த யூடியூப் சேனல் அநேகர் லைஃபுக்கு ஒரு பிரயோஜனமா இருந்திருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். ஒரே நாள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல் தான். இன்னைக்கு ஆண்டோடைய கிருபையினால இன்னைக்கு ஒரு 5000 பேரை இதுல இருக்கிறாங்க அப்படின்னும் போது இது ஆண்டோடைய கிருபை தான் சொல்ல முடியும். ஆண்டோடைய கிருபைக்காக மனதார ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள்லையும் கூட இந்த செலப்ரேஷன் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு காரியத்தை நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் என் இருதயத்துல ஒரு பாரத்தை கொடுத்தாங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ரேயர் ஹாலில் நம்ம செலப்ரேஷன் கொண்டாடணும். இந்த 5000 சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு நம்ம எப்படி இதை கொண்டாடணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை தான் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரமம் பாரி நீங்க சூஸ் பண்ணி அங்க போய் பிள்ளைங்க மத்தியில இதை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆசிரமத்தை தேடணும். அது எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை, ரொம்ப க்ரௌட் அதிகமா இருந்துச்சு, நிறைய இதுவாக இருந்துச்சு. ஆனா வந்து ஒரு ஆசிரமத்தை ஆண்டவர் காண்பித்து, நபர் மூலமா ஆண்டவர் காண்பித்து அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்க ஒரு 15 பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த பிள்ளைங்களோடு கூட நேரத்தை செலவிட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய அன்பை பத்தி சொல்லிட்டு ஃபுட் அரேஞ்ச் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து அந்த பிள்ளைங்களோடு அமர்ந்து சாப்பிட்டு அந்த பிள்ளைங்களோடு கூட நீங்க பாக்குற இப்ப இமேஜ் நீங்க பாக்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இமேஜ் வந்து இந்த பிள்ளைங்களோடு கூட நாங்கள் கேக் வெட்டினோம்.
கேக் வெட்டி நம்ம யூடியூப் சேனலுடைய 5000 சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணதற்கான ஒரு செலிப்ரேஷனை அதை கொண்டாடணும். இதை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வதை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து யூடியூப் சேனலுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் இருக்கும் அப்படின்னா, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும்ல, இந்த யூடியூப் சேனல் நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி உங்களுக்கு ஐடியாஸ் இருக்கும்னா அதை வந்து 8778664486 ஓகே, என்னுடைய WhatsApp number கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகே, அதில் நீங்கள் மெசேஜாவோ இல்லை ஆடியோவோ சென்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணுங்கள், சொல்லுங்கள், இது மாதிரிலாம் பண்ணலாம் பிரதர், எனக்கு வந்து சில ஐடியாஸ் கொடுங்க. அதுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அந்த ஐடியாஸ் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நானும் சில ஐடியாஸ் வச்சுருக்கிறேன். வர நாட்கள் நம்ம அதை பிரயோஜனப்படுத்த போகிறோம். இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஆண்டோடைய கிருபை ஒன்று, ரெண்டாவது உங்களுடைய சப்போர்ட். இதுக்காக நான் நல்லா ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. தெரிந்தவர்களுக்கும் இன்னும் இதை அறிமுகப்படுத்துங்க. பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். முதலாவது கூட ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் மனதார நன்றியை செலுத்துகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். புதிய ஆண்டுல நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படி செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.